சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நம்ம என்ன இப்போ பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வன்னி மரம். இந்த வன்னி மரத்துடைய மகிமை சக்திகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இப்போ விழுவ மரத்தை பற்றி நம்ம பதிவு செஞ்சுருந்தோம். அதே போல் தான் இந்த வன்னி மரத்துலேயும் அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த ஒரு வன்னி மரம், ஒரு தெய்வீக கடாட்சரம் உள்ள ஒரு வன்னி மரம். இந்த வன்னி மரம் பார்த்திங்கன்னா, இந்த வன்னி மரத்துடைய இலைகள் நம்ம கணபதிக்கு ரொம்ப உகந்தது. ரொம்ப அற்புதமான விசேஷமான அற்புதமான பலனை தரக்கூடியது. ஒரு கணபதிக்கு நம்ம ஒரு கோரிக்கை வச்சு நம்ம இந்த மாலைகளாக கட்டி நம்ம ஒரு கோரிக்கை வச்சு நம்ம பயன்படுத்தி வந்தோம்னா கணபதிக்கு அந்த பலன் கைகூடும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இந்த இலைகளில் பார்த்தீங்கன்னா எந்த இது இதை பறித்தாலும் நம்ம சாபங்கள் போக்கி தான் பறிக்கணும். நம்ம பல முறை நம்ம வீடியோவில் நம்ம பதிவு செய்யலை. இந்த மாந்திரிகம் சம்மந்தமான தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த சாபங்கள் போக்கி தான் இதை பறிக்கணும். சாதாரண ஒரு மனிதன் இந்த நம்ம இதை எடுக்க போகிறாங்க அப்படின்னா அவங்க ஓம் நம சிவாய அப்படின்னு சொன்னாலே போதும், அவங்களுக்கு எந்த பலனும் நல்ல பலனை தரும். இந்த தொழில் தெரிஞ்ச நபர்கள் அவங்க கரெக்டாக அதை பயன்படுத்தணும். இந்த பாருங்கள், இந்த வன்னி மரத்தை பற்றி பேசணும்னா அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம விழுவ மரம் போல தான் அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இந்த வன்னி மரத்தில் உண்டு. இந்த வன்னி மர இலைகள் நம்ம கணபதிக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கோம். அதுபோல் இந்த வன்னி மரத்துடைய குச்சிகள் ஒரு ஒரு அடி அல்லது ஆறு இன்ச்சு உயரத்தில் நம்ம அதை எட்டி வெட்டி எடுத்துக்கிறணும். அந்த சாபம் நிவர்த்தி சொல்லி நம்ம அந்த வெட்டி எடுத்துகிட்டு அது நல்லா நம்ம குச்சி நல்லா செதுக்கி நல்லா வச்சுக்கிட்டு அதை மஞ்சப்பால் போட்டு நம்ம அதை சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதை குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் வச்சு நம்ம அது கணபதியாக நினச்சி நம்ம பூஜை ரூமில் வச்சு வணங்கி வரலாம். ரொம்ப விசேஷம், அது நல்லா பலனை தரும். அதுபோல் இந்த வன்னி மரம் இதனுடைய இலைகளை பறித்து நம்ம எங்கேயா ஒரு காரியத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இலைகளை பறித்து நம்ம அந்த பர்ஸில் வச்சுக்கிட்டு நம்ம போகலாம். போகிற இடத்துக்கு போனால் நல்லா பலனை தரும். அதுபோல் இதில் தனவசியம் பணவசியம் ரொம்ப அற்புதமான மூலிகை தான் இது. நம்ம பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் பார்த்திங்கன்னா இந்த வன்னி இலைகளை பிடுங்கி நம்ம அந்த பணப்பெட்டியில் வைக்கலாம். அதை போல் நம்ம வைக்கிற பர்ஸுகளை, பணம் வைக்கிற பர்ஸுகளை நம்ம பயன்படுத்தலாம். இது அதுபோல் நம்ம பூஜை ரூமுகளை வச்சு இதை நம்ம வணங்கி வரலாம். அதுபோல் கணபதிக்கு இதை அவசியம் பண்ணலாம். இது மாலைகளாக கட்டி பயன்படுத்தலாம். இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம்.
அதுபோல் நம்ம சொன்னது போல் அந்த குச்சிகளை வெட்டி நம்ம நீங்கள் பூஜை ரூமில் பயன்படுத்தலாம். நீங்கள் கணபதியாக நினச்சி அதை வணங்கி வரலாம். அதுபோல் மந்திரங்கள் உச்சாடனம் செய்யக்கூடியவங்க இந்த வன்னி மரம் அடியில் உட்கார்ந்து நீங்கள் மந்திரம் உச்சாடனம் செய்தால் அந்த மந்திரம் சித்தியாகும். அதுபோல் தியானம் செய்யக்கூடிய நபர்களும் இந்த வன்னி மரம் கீழே உட்கார்ந்து தியானம் செய்தால் மனம் ஒருநிலைப்படும். தியானம் அற்புதமாக நீங்கள் அந்த நல்ல பலனை அடையலாம். அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நிறையா விஷயங்கள் இதில் வந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் நம்ம சொன்னது போல் நம்ம யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய நபர்கள் இதை செஞ்சு நல்ல பலனை அடைங்க, நல்லா பலனை தரும். இந்த வன்னி மரத்தினுடைய மகிமை அவ்வளோ அற்புதம். தாந்திரிக முறையாக இருக்கட்டும், மாந்திரிக சம்மந்தமாக இருக்கட்டும், இதில் நிறையா விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் இதில் இருக்குது. நல்ல பலன் தரும். நாங்கள்லாம் அனுபவிச்சு இதனால இதெல்லாம் உங்களுக்கு நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் இதை பற்றி தெரியாத நபர்கள் நிறையா பேர் உண்டு. அதனால் நம்ம இந்த வன்னி மரங்கள்லாம் இப்போ பார்ப்பது அரிது. நிறையாகலாம் இதெல்லாம் தேடி தேடி தான் நம்ம பார்த்து எடுக்க வேண்டியிருக்குது. நிறையா இனத்தை இப்போ அழிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு இடத்துல அரிதான இடத்துல தான் இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதனால் பார்த்ததும் நம்ம ஒரு வீடியோ நம்ம செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா திரும்ப இப்படிலாம் ஒரு மரங்கள் நம்ம பார்க்க போகிறோமா அப்படிங்கிறதுலாம் ரொம்ப கண்டிப்பான முறையில் பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ கிடைச்ச இடத்துல நம்ம இந்த வீடியோ செஞ்சால் தான் அப்படி போயிடுச்சு நிலமை. எங்கேயுமே ஒரு நல்லா விசேஷமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மரங்கள் பார்க்கணும்னா ஏதாவது ஒரு ஆ ஆலயத்தில் தான் போய் பார்க்க முடியுது. மற்ற இடங்கள்லாம் முந்தியெல்லாம் அதில் சர்வசாதாரணமாக காடுகளில் இருக்கும். இப்போ இல்லை. ஏதோ நம்ம வழிப்போக்கில் நம்ம போகும்போதெல்லாம் நம்ம இது கண்ணில் தென்பட்டது. அதனால் நம்ம இதை எடுத்து நம்ம வீடியோ இப்போ பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் அனைவரும் நம்ம யூடியூப்பில் இருக்கிறவங்க அனைவரும் இது நல்ல பலனை தரும். இது நம்ம சொன்னது போல் நீங்கள் பயன்படுத்துங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். நல்ல விஷயம் நம்ம பதிவு செஞ்சுருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவாய நம.